முதிர்கன்னியாவே வாழக்கூடிய கோவை சரளா காரணம் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நகைச்சுவையில தனக்குன்னு ஒரு இடம் பிடிச்சவங்க. மனோரமா ஆட்சிக்கு அப்புறமா இவங்களை மட்டும்தான் இண்டஸ்ட்ரி போற்றி பாதுகாக்குது. 1979ஆம் ஆண்டு தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கின இவங்க இன்னைக்கு வரைக்குமே நீடிச்சு நிலைத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. சினிமால பல சாதனைகள் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 63 வயதாகியுமே திருமணம் செஞ்சுக்கல அப்படின்றது முக்கியமான ஒண்ணு. நகைச்சுவையில பட்டையை கிளப்பக்கூடிய நடிகைகள்ல ஒருத்தர் தான் இவங்க. அது மட்டும் இல்லாம ராகவா லாரன்ஸோட இணைந்து இவங்க பண்ணியிருக்கக்கூடிய காமெடி எல்லாம் மறக்கவே முடியாது. அளவே இல்லாத சிரிப்பு கொடுத்தது. நகைச்சுவை மட்டும் இல்லாம குணச்சித்திர கதாபாத்திரங்கள் அதெல்லாம் வேற லெவல்ல நடிச்சிருப்பாங்க. உதாரணம் செம்பி படமா இருக்கட்டும். அதுக்கடுத்து முக்கியமா பாத்தீங்கன்னா பாட்டியா வரக்கூடிய இவங்களுடைய கதாபாத்திரம் அப்படின்றது அவதாரத்துல நடிச்சிருக்கக்கூடிய செம்பி படத்துடைய அஸ்திவாரமா இருந்து கோவை சரளாவுடைய நடிப்பை பேச வச்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த நிலையில டூரிங் டாக்கீஸ் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிச்சிருக்கக்கூடிய இவங்க திருமணம் செஞ்சு கொள்ளாதது பத்தி மிக வெளிப்படையா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்றத பத்தி ஒரு நாளும் தான் வருத்தமே பட்டதில்லையாமா. கல்யாணம் செஞ்சவங்களை பார்த்து நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ எப்படி இருந்தாலுமே மனிதன் தனியாதான் வாழ்ந்தாகணும். கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலும் சரி, செஞ்சு காட்டினாலும் சரி, கடைசி காலத்துல கணவரோட கைப்பிடிச்சிட்டு எல்லாராலையுமே இருக்க முடியுமா என்ன? ஒரு இடத்துல அவர் விட்டுட்டு போயிருவாரு, ஓடி போயிருவாரு. இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடக்கதான் செய்யுது. இதனாலதான் நான் திருமணம் செஞ்சுக்கல அப்படின்னு வருத்தப்படுறதும் கிடையாது. சின்ன வயசுல இருந்தே என்ன அறியாம ஆன்மீகம் எனக்குள்ள அதிகமாவே இருக்கு. நான் அதிகமா கடவுள் பக்தியுடைய ஒரு ஆளா இருக்கேன். நான் தெருவுல நடந்து போனா கூட மற்றவர்கள் என்னை பார்க்கிற விதம் அப்படின்றது ஒரு ரொம்ப மரியாதையா இருந்துட்டு இருக்கும். எனக்கு அது போதுமானது. அதை தாண்டி நான் பெருசா எதுவுமே யோசிச்சுக்கல. கல்யாணம் அப்படின்றது ஒரு அழகான சடங்கு. எல்லாருக்குமே ஆசைதான் தனக்கு பிடிச்ச ஒரு இணையோட துணையோட இருக்கணும் அப்படின்றது. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில சிறப்பா அமையும், சிலருக்கு அமைஞ்சும் கஷ்டமா இருக்கும், சிலர் பாதியில பிரிஞ்சிருவாங்க, சிலருக்கு கசப்பான அனுபவமா மாறும். எனக்கு அது நடக்கவே இல்லை, அவ்வளோதானே தவிர நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய மரியாதை அப்படின்றது என்னுடைய வேலை எனக்கு கொடுக்குது. என்னோட வாழ்க்கையில ஒரு குதிரை கடிவாளம் போட்ட மாதிரி சினிமா சினிமானே நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கோவை சரளா அவர்கள் தன்னுடைய திருமண வாழ்க்கை பத்தி இதெல்லாம் தான் சொல்லியிருக்காங்க.